வெட்டிங் டே. நான் காவேரிய கொடைக்கானல் கூட்டிட்டு போயிடலான் இருக்கேன். நம்ம கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது.
ஐயா கிளம்ப சொல்ற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்கல்ல.
உன்னை MD ஆக்கி சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறேன் காவேரி.
வார ப்ரொமோவில் விஜய் தாத்தா கிட்ட வெண்ணிலா வீட்டுக்கு வந்ததுலேருந்து காவேரி கூட நான் சரியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கள கன்ஃபியூஷன் நம்ம காவேரிக்கு இருக்குது. நாளையோடு எங்களுக்கு கல்யாணம் ஆகி 1 இயர் ஆயிடுச்சு, அதனால் காவேரியை கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே காவேரி கிட்ட விஜய் சொல்கிறாங்க, ட்ரெஸ் எல்லாம் வந்து நீட்டாக பேக் பண்ணி வை ஒரு பேக்கில் அப்படிங்கிறாங்க. எதுக்குன்னு காவேரி கேட்கும்போது, என்னையோட நம்மளுக்கு கல்யாணம் ஆகி 1 இயர் ஆயிடுச்சு, அதனால் ட்ரெஸ்ஸை வந்து நீட்டாக பேக் பண்ணி வைப்போம் அப்படிங்கிறாங்க. ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி சர்ப்ரைஸ்க்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் பக்காவாக இருக்குல்ல, இந்த தடவை வந்து எந்த சொதப்பலும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதெல்லாம் எந்த சொதப்பலும் இருக்காதுங்க சார் அப்படின்னு சொல்லி விஜய்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, என்னை ஒரேடியாக வீட்டில் இருந்து அனுப்பலான்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து காவேரியை MD சந்தோஷப்படுத்தணும்னு வந்து நினச்சிட்டு இருக்காரு. இதே வந்து நம்ம காவேரி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னா அடுத்த ஒரு எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.